அட்வைஸ் பண்ற அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை தகுதி இல்லை என்னால முடிஞ்சே நான் பண்றேன் ஸோ ஏன்னா நான் வந்து பெருசா எனக்கு படிப்பறிவு இல்லை ஸோ நிறைய பார்த்து தெரிஞ்சுக்கிறது தான் ஸோ அவங்களும் வந்து என்ன விட அவங்க பயங்கரமா டேலண்டா தான் இருக்காங்க எல்லாருமே அவங்க அவங்களே பக்காவா தான் இருக்காங்க ஸோ நம்ம சொல்லி தான் தெரியும் அவங்களுக்கு அவசியம் இல்லை அவங்களே பார்த்து பயங்கரமா புரிஞ்சுக்கிறாங்க நம்ம பெரிய இல்லை சார் அவங்க எல்லாருமே

இல்லை சார் கண்டிப்பாக மாவட்டம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான் சார் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க ஸோ எங்கிட்ட இருந்த மொத்தம் அஞ்சு ரூபா என்கிட்ட இருந்துச்சு அது எல்லாத்தையும் தூக்கி நான் வந்து நம்ம சென்னை பிள்ளைக்கு பண்ணிட்டேன் ஸோ கூடிய சீக்கிரம் எனக்கு காசு கொஞ்சம் இது பண்ணிட்டு நான் கண்டிப்பா பண்ணுவோம் சார் நிச்சயமா பண்ணலாம் சார் நிச்சயமா சார் நியூயார்க் முடிவு நான் பார்க்கணும் சார் ஆனால் சும்மா வெறுங்க இடம் போகிறதுக்கு எனக்கு வந்து என்னம்மா எல்லாரும் ஒரு தேவையில்ல இருக்காங்க ஸோ ஏதாவது பணம் நம்ம ஏதாவது கையிலேருந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படி எடுத்துட்டு கண்டிப்பாக போவோம் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த அளவுக்கு நான் தகுதி தகுதியாக தெரியல இல்லை அதான் அவங்க அவங்க அந்த சொன்ன வார்த்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ ரொம்ப நன்றி அதாவது நன்றிக்கு மேலே ஒரு வார்த்தை இருந்தால் ஏன்னா நம்ம அவ்வளோ ஒருத்தலாம் இல்லை பட் ஆனால் நம்மளை பற்றியும் ஒரு வார்த்தையை எடுத்து பேசுறதுக்கு ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி நான் பார்த்தேன் நானும் பார்த்தேன் ரொம்ப நன்றி ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சீமான நடக்கும் சார் அன்புமணி ராமதாஸ் சார் பேசியிருந்தாங்க ரொம்ப ரொம்ப நன்றி கமெண்ட்ஸ் அதாவது அதான் மக்களோட அன்பு தான் பிரதர் ஃபஸ்ட்டு நம்ம வந்து எதோ எது சார்ந்துமே கிடையாது நம்ம வந்து இதை இதை சார்ந்த சார்ந்து எதுவுமே கிடையாது என்னால் முடிஞ்சதை பண்ணுறேன் பண்ணணும் பண்ணுவேன் ஸோ மக்களோட அன்பு தான் அவங்க அந்த அன்பு தான் ஓட வைக்குது ஸோ மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மக்களுடைய பாசத்துக்கு அன்பும் அவங்க கமெண்ட்ஸில் வந்து அவ்வளோ என்கரேஜிங்காக பேசுகிறாங்க ரொம்ப நன்றி கமெண்ட் பண்ண இல்லை நீங்கள் நீங்கள் தானே ஓட வச்சுட்டு இருக்கீங்க லவ் யூ தேங்க்யூ சார்